தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமியின் கடைக்கண்களே. வணக்கம் அன்பர்களே. இன்றைக்கு நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய பனிரெண்டு கட்டங்களினுடைய குணங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒவ்வொருத்தரோட ஜாதகத்திலையும் லா அப்படின்னு ஒரு எழுத்து எழுதி இருக்கும். இதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா லக்னம்னு பேர். அதுதான் நம்மளோட ஜாதக கட்டத்துல ஒன்றாவது ஸ்தானம்னு சொல்லலாம், வீடுன்னு சொல்லலாம், இல்ல பாவம்னு சொல்லலாம். அதிலிருந்து எண்ணி வந்தீங்க அப்படின்னா கடிகார முள் சுத்துற திசையில வலது பக்கமா எண்ணி வந்தீங்கன்னா ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு அப்படி பார்த்தோம்னா மொத்தம் பனிரெண்டு கட்டங்கள் இருக்கும். இந்த பனிரெண்டு கட்டங்களுக்கு பேரு மறுபடியும் நான் சொல்றேன், பாவம்னு சொல்லலாம், இல்ல ஸ்தானம்னு சொல்லலாம், இல்ல வீடுன்னு நம்ம சொல்லலாம். இப்ப இது ஒவ்வொன்றினுடைய குணங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில நம்ம பார்க்கலாம். இந்த பனிரெண்டு கட்டங்களும் என்னென்ன குண அதிசயங்கள் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்னென்ன கிரகங்கள் அங்க இருக்கு, அது எப்படிங்கிறத நம்ம ஒரு முறை பார்த்துக்கிறதுக்கு வசதியா இருக்கும். இந்த பனிரெண்டு கட்டங்களும் தான் பனிரெண்டு ராசிகள். அதாவது பனிரெண்டு ராசிக்கான அமைப்பு ஜாதக கட்டமா இருக்கு. ஒருத்தர் பிறந்த நேரத்தில் இருந்த நவ கிரகங்களினுடைய நிலையை கணக்கிட்டு எழுதப்பட்டதுதான் ஜாதகம். இந்த நவ கிரகங்களினுடைய நிலையை வச்சுதான் ஒருவரோட ராசி, நட்சத்திரம், லக்னம் இதெல்லாம் குறிக்கப்படுது. அந்த பனிரெண்டு ஜாதக கட்டத்துல இருக்கிற கிரகங்கள் என்ன வகையான பலன்களை தருதுங்கிறத இந்த காணொலியில நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ லா அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னம், இது ஜாதகரோட முதல் வீடு. ஜாதகத்துல இருக்கிற பனிரெண்டு வீடுகளுக்கும் வாழ்வில் பல்வேறு கூறுகளை சொல்லுது. இதுல முக்கியமான வீடு இந்த முதல் வீடு, அதான் லக்னம். ஒருவரோட ஜாதகத்துல லக்னம் பலமா இருந்துச்சு அப்படின்னா அவரோட வாழ்க்கையில குறையாத யோகமும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும். இதுக்கு லக்ன பாவமும் லக்னாதிபதியும் பலமாக இருக்கணும். மேலும் இந்த முதல் வீடு லக்னம் ஜாதகத்தில் பிறந்தவரினுடைய உடல் வாகு, அழகு, அழகிய உள்பாகம், இரத்த தன்மை, நிறம், தலையோட அமைப்பு, வாழ்க்கையில அனுபவிக்க இருக்கக்கூடிய சுகங்கள் மற்றும் சுபகாரியங்களை கூறும். ஒருவருடைய ராசி கட்டத்துல லக்னம் நல்லா அமைஞ்சிருச்சு அப்படின்னா அவருக்கு மற்ற கட்டங்கள் கண்டிப்பா நன்றாகத்தான் இருக்கும். இப்ப நம்ம லக்னத்துக்கு அடுத்தது கடிகார முள் சுத்துற திசையில ரெண்டாவதா இருக்கிற பாவம் வந்து வாக்குஸ்தானம்னு நம்ம சொல்றோம். ஒருவரோட ஜாதகத்துல இந்த ரெண்டாம் பாவம், இந்த வாக்குஸ்தானம் அவருடைய குடும்பம், தனம், கல்வி, பேச்சு திறன், கலைத்திறன், ஆர்வம், நடை, உடை, பாவனை, நிலையான கொள்கை, நவரத்னங்கள், உணவு, நாக்கு, முகம், இது எல்லாத்தையும் சொல்றதா இருக்கு. இதோட அடிப்படையில தான் அவர் உண்மை பேசுறாரா, பொய் பேசுறாரா, கோபமா பேசுறாரா போன்ற குண அதிசயங்கள் இந்த ரெண்டாம் பாவத்துல வெளிப்படும். மேலும் அவருடைய வலது கண் நல்ல எண்ணம் கொண்டவரா இல்ல கெட்ட எண்ணம் கொண்டவரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்தானம் வாக்குஸ்தானம். மேலும் இந்த வாக்குஸ்தானம் தான் சுவை அறிந்து உண்பதை குறிக்கிறது. அதே போல வீடு மனை வாங்கக்கூடிய ஸ்தானமாகவும் இது குறிக்கப்படுது. அடுத்ததா மூன்றாவது பாவம். ஒருவரோட ஜாதகத்துல இந்த மூன்றாம் பாவம்ங்கிறது சகோதர ஸ்தானம்னு சொல்லப்படுது. இது ஜாதகருடைய எதிரிகளை எதிர்கொள்ளக்கூடிய திறன், வெற்றி அடையக்கூடிய திறமை, தொழில் அமைக்கக்கூடிய நிலை, இசையை ரசிக்கிறது, இசை மீது உள்ள ஆர்வம், அவருடைய ஆண்மை திறன், தைரியம், துணிச்சல், பயமின்றி செயல்படக்கூடிய மனப்பாங்கு, இது எல்லாத்தையும் குறிக்குது. இந்த மூன்றாம் பாவம் ஜாதகரினுடைய காது சார்ந்த நோய், காது கேளா தன்மை, ஆடை ஆபரணங்கள் அணியும் யோகம், வைரம், வைடூரியம், தங்கம், வெள்ளி போன்ற விலை மதிப்புமிக்க பொருட்களை சேரக்கூடிய யோகத்தையும் இந்த மூன்றாம் பாவம் தான் சொல்லுது. அடுத்ததா நான்காம் பாவம். இது மாதுர்ஸ்தானம்னு நம்ம சொல்றோம். இந்த நான்காம் பாவம் தான் உயர்கல்வி, வாகனம் வாங்குறது, வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, வசிக்கக்கூடிய வீடு, தொழில், கொடுக்கல் வாங்கல், போக்குவரத்து, தாயினுடைய உறவு, அவரினுடைய நலம், உறவுகளினுடைய நிலை, அதனால் ஏற்படக்கூடிய palankal, இதெல்லாத்த பத்தியும் சொல்றதுதான் இந்த நான்காம் வீடுங்கிற இந்த மாதுர்ஸ்தானம். அதே போல ஒருவருடைய புகழ், புதையல் கிடைக்கிறது போன்ற யோகம், சிறுதூர வெளிநாடு பயணம், பால் பால் சார்ந்த பொருட்கள், ஆன்மீக பயணம் போன்ற விஷயங்களும் இதுல அடங்கும். இந்த ஸ்தானம் பொதுவா வீட்டை பற்றிய சுகத்தை பற்றி சொல்லக்கூடியது. இப்போ இந்த நாலாம் பாவத்தினுடைய சேர்க்கை, ஒருவருடைய நாலாம் பாவத்துல புதன் பலமா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட கல்வி சிறப்பா இருக்கும். ஒருவருடைய நான்காம் பாவத்துல சுக்கிரன் நல்ல பலமா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து கார், பைக்கு, வாகனம், ஆபரணம் சார்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய நிலை நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதே போல ஒருவருடைய நான்காம் பாவத்துல செவ்வாய் நல்ல பலமா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட அசையாத சொத்துக்களான வீடு, நிலம், பண்ணை வீடு, தோட்டம் அப்படின்னு அவர் எல்லா வகையான சொத்து சுகத்தோட இருப்பார். ஒருவரோட நான்காம் பாவத்துல சந்திரன் பலமா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து பாத்தீங்கன்னா தாயினுடைய பாசம், ஆயில் ஆகியவற்றை அறியலாம். அதே போல நான்காம் பாவத்துல குருவினுடைய பலத்தை பொறுத்து வாழ்க்கையில பெறக்கூடிய அனைத்து வசதிகள், சுக போகங்கள், புகழ் பெறக்கூடிய தகுதி, இதெல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா ஐந்தாம் பாவகம். இது வந்து பாத்தீங்கன்னா புத்திரஸ்தானம், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லப்படுது.
இந்த ஐந்தாம் பாவம் தாய் வழி உறவு, மாமன்மார்களோட உறவு, செல்வம், பூர்வ புண்ணியங்கள், அதாவது முற்பிறவியில் செய்த நன்மைகள் தீமைகள் இவற்றை அடிப்படையாக கொண்ட பலன்கள்னு சொல்றோம். மொழியில தேர்ச்சி, மந்திரங்கள், வேதங்கள் அறியக்கூடிய திறமை, உயர்கல்வி பெறுதல், அறிவுத்திறன், அனுபவ அறிவு, நம்மளோட பேச்சாற்றல், சொற்பொழிவு செய்தல், பெண்கள் கர்ப்பம் தரிக்கக்கூடிய பகுதி, தாத்தாவினுடைய நிலை ஆகியவற்றை சொல்லக்கூடிய ஒரு வீடா இது இருக்கு. ஒருவருடைய ஐந்தாம் வீட்டை அதில் குரு இருக்கக்கூடிய பலத்தை பொறுத்து குழந்தை செல்வங்களை அறியலாம். அதே போல ஒருவருடைய ஐந்தாம் பாவத்தையும் அதில் புதனுடைய பலத்தையும் பொறுத்து கல்வி பெறக்கூடிய தகுதி, சொற்பொழிவில் அவருடைய தகுதி என்னங்கிறத அறியலாம். அடுத்ததா ஆறாம் பாவகம். இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது நோய் ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. அந்த ஆறாம் பாவகம் ஒரு ஜாதகக்காரன் எந்த நோயால் பாதிக்கப்படுவாரே, பகைவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், வலி, காயம், சண்டை, யுத்தம் செய்தல், வீண் வம்புக்கு செல்லுதல், பொருட்கள் களவு போதல், தண்ணீர், நெருப்பால் ஆபத்து, ஏதாவது விலங்குகளால் ஏற்படக்கூடிய ஆபத்து, சோம்பேறித்தனம், சிறைப்படுதல், உயர் பதவி அடைதல், கால்நடை பற்றிய அறிவு ஏற்படுதல் போன்றவை பற்றிய கூறக்கூடிய பாவம் தான் இந்த ஆறாம் பாவகம். பொதுவா ருண, ரோக, சத்ரு அப்படிங்கக்கூடிய மூணையும் இணைக்கக்கூடிய ஒரு பாவகமா இந்த ஆறாம் பாவகம் இருக்கு. அடுத்ததா ஏழாம் பாவகம். இது வந்து மாரகஸ்தானம்னு சொல்றோம், இல்லைன்னா கலத்திரஸ்தானம்னு நம்ம சொல்றோம். அதாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய பாவகம் இந்த ஏழாம் பாவகம் தான். ஆண்களுக்கு அமையக்கூடிய மனைவியை குறித்தும் பெண்களுக்கு அமையக்கூடிய கணவரை குறித்தும் அறிவிக்கக்கூடிய ஒரு பாவகமா இது இருக்கு. அதே போல ஒருவருக்கு திருமணம் நடக்கும் காலம், கணவன் மனைவியினுடைய ஆயுள், திருமண சுகம், சிற்றின்பத்தை குறிக்கிறது. இது எல்லாமே இந்த ஏழாம் பாவகம் தான். மேலும் ஒருவரோட வியாபாரம், கௌரவம், பட்டம், பதவி பெறுதல், பொருட்களை வாங்கி விற்கக்கூடிய கமிஷன் தொழில், தரகர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இது போன்ற தொழில்களை பற்றிய விஷயங்களை கூறக்கூடிய பாவகம் இந்த ஏழாம் பாவகம் தான். அடுத்ததா எட்டாம் பாவகம். இந்த எட்டாம் பாவகத்தை துஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது ஒரு ஜாதகரோட ஆயுளை கூறக்கூடிய பாவகம். அதாவது யுத்தம், சண்டையில் ஆயுதங்களால் காயம் உண்டாதல், உயர்வான இடத்திலிருந்து கீழே விழுகிறது, அதே மாதிரி தீராத வியாதியால் பாதிக்கப்படுறது, மன சஞ்சலம், நீங்காத பகை உண்டாகிறது, வீண் அலைச்சல் ஏற்படுறது, தகாத காரியங்களை செய்யறது, அதன் காரணமா பெருந்துயரத்துல சிக்கிறது, அப்புறம் கருத்துக்களால வீண் மோதல்கள், விவாதங்கள், வீண் செலவுகள், மரணத்தை கூறக்கூடிய பாவகம் இந்த எட்டாம் பாவகம் தான். இது பத்தாம் பாவகத்துக்கு ஜீவன பாவகம் அப்படிங்கிற மாதிரியும் பதினொன்றாம் பாவகத்துக்கு லாபஸ்தானமாகவும் பார்க்கப்படுது. இதில் இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய தசா புத்தி தொழில்முறை யோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது. அடுத்ததா ஒன்பதாம் பாவகம். இதை வந்து பாக்கியஸ்தானம் அல்லது பிதுர்ஸ்தானம்னு நம்ம சொல்றோம்.
இது முன்பிறவியில் செய்த பாவம், அதாவது பாவத்துள் பாவான்னு நம்ம சொல்லுவோம். ஐந்தாம் பாவகத்துக்கு ஐந்தாம் பாவகம் இந்த ஒன்பதாம் பாவகம். குணங்களான தான தர்மம் செய்தல், நன்கொடை கொடுத்தல், ஆன்மீக உணர்வு உண்டாகுதல், கோயிலை புதுப்பித்தல், கும்பாபிஷேகம் செய்தல் போன்ற திருப்பணிகள் இதெல்லாத்தையும் தரக்கூடிய யோகமே இந்த ஒன்பதாம் பாவகம் தான். தர்மம் என்பது கேட்டு கொடுப்பது, தானம் என்பது கேட்காமல் கொடுப்பது. தானத்துல மிகச்சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அடுத்தது கல்வி தானம்னு சொல்லுவாங்க. பசித்தோருக்கு உணவு கொடுப்பது, ஏழை குழந்தைகளுக்கு படிப்பு பெற உதவுறது, இந்த ரெண்டுமே சிறந்த தானம். மனித நேயம், ஜீவகாருண்யம், சீல அப்படின்னு தெரிவிக்கக்கூடிய பாவகம் இந்த ஒன்பதாம் பாவகம். அடுத்ததா பத்தாம் பாவகம். இது ஒரு முக்கியமான பாவகமாகும். நேத்திரஸ்தானம், ஜீவஸ்தானம், மதிப்பு, கௌரவத்தை குறிக்கக்கூடிய பாவகம். தொழிலை குறிக்கக்கூடிய பாவகம், ஒருவருடைய பொது வாழ்வை குறிக்கக்கூடிய பாவகமும் இதுதான். ஒருவரோட பொது வாழ்க்கையை குறிக்கக்கூடிய பாவகமும் இதுதான். மதிப்பு மரியாதை, உலகத்தில் உள்ள சுகங்களை குறிக்கக்கூடிய பாவகம், பதவி உயர்வு, வியாபார விருத்தி, இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய இதாம் பாவகத்துல சனி பகவான் இருந்து அந்த சனி பகவான் சுபரால் பார்க்கப்பட்டார் அப்படின்னா வாழ்க்கையில உயர்வாகவும் மெதுவாகவும் நிரந்தரமாகவும் இருக்கும்னு அர்த்தம். மேலும் இந்த பத்தாம் பாவத்தினுடைய காரத்துவங்கள் தொழில், ஜீவனம், நிர்வாக திறமை, கர்மம், தலைமை தாங்குதல், மாமியார், சமுதாய சங்கங்கள், கூட்டுறவு சங்கங்கள், கூட்டுறவு வங்கி, இது எல்லாமே இந்த பத்தாம் பாவகத்தினுடைய காரத்துவமா இருக்கு. அடுத்தது பதினோராம் பாவகம். இந்த லாபஸ்தானம் அப்படிங்கக்கூடிய இந்த பதினோராம் பாவகம் மூத்த உடன்பிறப்புகளை பற்றியும் சேவை செய்தல், இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறதையும் குறிக்கும். செய்தொழிலில் லாபம், கால்நடை, குதிரை, யானை வளர்த்தல், பராமரித்தல், அவைகளால் நன்மை பெறுதல், இதெல்லாத்தையும் குறிக்கும். நல்ல மாப்பிள்ளை, நல்ல மருமகள் அமையக்கூடிய யோகம், மன நிம்மதி, அறிவுத்திறனை குறிப்பதோடு துன்பங்களை தீர்க்கக்கூடிய நிலையையும் குறிக்கிறது தான் இந்த பதினோராம் பாவகம். பன்னிரெண்டாம் பாவகம் இது மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது ஒருவருக்கு அமையக்கூடிய தொழில், வியாபாரம், உத்தியோகம், செலவுகள், அதனால் ஏற்படக்கூடிய சுகம், உறக்க சுகம், தியாக மனப்பான்மை, யாகம் செய்தல், யோகம், தேவையற்ற செலவுகள், மறுமையில் கிடைக்கக்கூடிய பேறு, மறுபிறவி, அதாவது மரணத்திற்கு பிந்தைய நிலையை குறிக்கிறது. ஒவ்வொரு பாவகத்திற்கும் இந்த பனிரெண்டாம் பாவகம் தான் அழிவு பாவகம்னு நம்ம சொல்றோம். ஏன்னா இதான் விரயத்தை குறிக்கிறது. அதில் ஒருவர் முக்தி அடைவதும் அதில் அடங்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நாம் காண்போம். நன்றி.